அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஆன்மாவை கட்டுப்படுத்துதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நம்பிக்கையாளர் தம்முடைய பாவங்களை மலைகளை போன்று பாரமாக கருதுவார். அவர் ஒரு மலை அடிவாரத்தில் உட்கார்ந்திருப்பதை போன்றும் அந்த மலை தம்மீது விழுந்து விடுமோ என அஞ்சுபவரை போன்றும் அவர் இருப்பார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு மூன்று பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் நல்லடியாராக இருந்தார் என்று சொன்னால், பரிபூரணமான விசுவாசம் உள்ளவராக இருந்தார் என்று சொன்னால், அவர் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சின்னஞ்சிறிய பாவங்கள் அவரை மிகப்பெரிய அதிருப்திக்குள்ளாக்கும். அவைகளை பாரமாக, கடினமாக, சிரமமாக எண்ணி எண்ணி வருந்துகின்றவராக இருப்பார். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, எவர் தன்னுடைய இரட்சகனின் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை பற்றி பயந்து தப்பான சரீர இச்சையை விட்டு தன்னை தடுத்து கொண்டாரோ அவர் செல்லுமிடம் நிச்சயமாக சொர்க்கம்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது, சூரத்து நாசியாத், வசனம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்றில் இந்த செய்தி தெளிவுபடுத்துகின்றது. ஒருவர் நாளை மறுமையிலே நம்முடைய குற்றங்கள் சம்பந்தப்பட்ட விசாரணை நடைபெறும் என்று உறுதி பூண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட விசுவாசி அதை அடிப்படையாக வைத்து பாவங்கள் ஏற்படாதவாறு தன்னை தடுத்து கொள்கிறார். அவர் சொர்க்கம் செல்வார் என்பதைத்தான் இந்த வேதமறை வரிகள் தெளிவுபடுத்துகிறது. ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தியவர்கள் எந்த ஒரு சிறிய பாவத்தையுமே பெரிதாக கருதுவார்கள்.
மனம் போன போக்கில் வாழாமல் தன்னுடைய ஆன்மாவை கட்டுப்படுத்துவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே வேளையிலே ஆன்மாவை கட்டுப்படுத்தாமல் விட்டால் நாம் செய்கின்ற நற்காரியங்களுடைய பலனை முழுமையாக அடைந்து கொள்ளவே முடியாது என்றும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. ஆன்மா அல்லது உள்ளம் ஒரு கண்ணாடி என்று சொல்வார்கள். அந்த கண்ணாடி எவ்வளவு அழுக்காக இருக்கிறதோ அந்த அளவுக்கு எதிரில் உள்ள உருவம் மங்கலாக தெரியும். அதேபோல் ஒருவருடைய உள்ளம் மாசுபட்டிருந்தால், பாவக்கரைகளால் படிந்திருந்தால் அவர் தன்னை போலவே மற்றவர்களையும் பார்ப்பார். எவர் மீதும் நல்லெண்ணம் கொள்ளவே மாட்டார். உள்ளம் என்ற கண்ணாடியை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. ஒரு கண்ணாடியை சுமார் பத்து வருடங்களாக துடைக்காமல் இருந்துவிட்டு அதை உடனே துடைத்து அதில் இருக்கக்கூடிய பரிபூரணமான தன்மையை அடைந்து கொள்ள வேண்டுமென்றால் அது முடியாது. அதுபோன்றுதான் வாழ்க்கையிலே நம்முடைய ஆன்மாக்களை சுத்தப்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு திடீரென்று அதை சுத்தப்படுத்த வேண்டுமென்றால் அது கடினமான ஒன்று. படிப்படியாக மனதை, ஆன்மாவை பக்குவப்படுத்தாமல் அவசரகதியிலே பக்குவப்படுத்துவது என்பது சிரமமான காரியம் என்பதை இஸ்லாம் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்கிறது. சிறந்த விசுவாசி ஒரு சிறு பாவம் செய்தாலும் அந்த கவலையால் அவருக்கு இரவெல்லாம் உறக்கம் வருவதில்லை. அதற்காக மிகவும் வருத்தப்படுவார், கவலைப்படுவார். அதுவே அவருடைய உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்கு உண்டான காரணங்களாக ஆகிவிடும் என்றெல்லாம் இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய ஆன்மாக்களை பரிசுத்தமான ஆன்மாக்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.